Pesu Tamizha Pesu channel நேரலையில கேள்விகள் கேட்டிருக்காங்க. ராஜவேல் நாகராஜன், திரு ராஜவேல் நாகராஜன் ஐயா, உங்களை வணங்குகின்றேன். அவர்கள் நிறைய கேள்விகள் கேட்டிருக்கீங்க. தமிழ்நாட்டு ஊடகங்கள் பற்றிய உங்கள் பார்வை என்ன? ஐயா, எதையுமே ஜெனரலைஸ் பண்ண முடியாது, அதுதான் உண்மைங்கய்யா. இப்ப தமிழ்நாட்டு ஊடகங்கள் அப்படிங்கிற வார்த்தைக்குள்ள எதையும் ஃப்ரேம் பண்ண முடியாது. எல்லாருமே தனித்தனியான மனிதர்கள், வேறு வேறு சூழலுக்கு அவங்க ரெஸ்பாண்ட் பண்றாங்க. வெறுத்து கொண்டே இருக்கின்ற ஒரு நபர் எப்போதும் வெறுத்து கொண்டே இருப்பார் அர்த்தம் கிடையாது. விரும்புகின்ற ஒரு நபர் விரும்புவார்னு அர்த்தம் கிடையாது. நடுநிலையில் இருக்கின்ற நபர் எப்போதும் நடுநிலையில் இருப்பார்னு அர்த்தம் கிடையாது. இது எல்லாமே டிஃபரண்ட் நரேட்டிவ்ஸ்ங்க, அவ்வளவுதாங்க. அதாவது பொதுவெளிக்கு வருகின்ற சமூக செயல்பாடு செய்கின்ற, அது அரசியல் துறையாகட்டும், ஆன்மீக துறையாகட்டும், கலைத்துறையாகட்டும், பொழுதுபோக்கு துறையாகட்டும், ஊடகத்துறையாகட்டும், எல்லா துறைகளிலும் பொதுவெளியில் செயல்படுகின்ற அனைவரை பற்றியும் மல்டிபிள் நரேட்டிவ்ஸ் இருந்துகிட்டே தாங்கய்யா இருக்கும். நம்முடைய பங்களிப்பு கிராண்ட் நரேட்டிவா மாறி அந்த மல்டிபிள் நரேட்டிவ்ஸையும் ஸ்வாலோ பண்ணிருச்சுன்னா நாம் வெற்றி அடைகிறோம். அதான் உண்மை. பரமசிவன் அருளால நிச்சயமா பரமசிவன் அதை எனக்கு பண்ணிட்டாரு. எத்தனை நரேட்டிவ்ஸ் வந்தாலும் வேற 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 நரேட்டிவ்ஸ் வரும், தானா அது காணாமல் போய்விடும். எத்தனை நரேட்டிவ்ஸ் வந்தாலும் பரமசிவன் அருளால் அவர் என்ன ஸ்டேபிளா வச்சிருக்கிறதுனால, நல்லா வச்சிருக்கிறதுனால, அவரே இதையெல்லாம் நடத்துறதுனால, the grand narrative அவரின் மூலமாக செய்கின்ற பங்களிப்பின் காரணமாக இந்த கிராண்ட் நரேட்டிவ் மற்ற எல்லா நரேட்டிவையும் தானா ஸ்வாலோ பண்ணி அதையெல்லாம் இல்லாம பண்ணிரும். அதுதான் நடந்துட்டு இருக்கு, இதுக்கு மேலேயும் அதுதான் நடக்கும். அதனால தனித்தனியான ஊடகங்கள் மீது எந்த ஒரு பார்வையும் எனக்கு இல்லை. தமிழக அரசியல் சூழலை கவனிக்கிறீங்களான்னு கேட்குறீங்கயா?
மன்னிக்க வேண்டும், உண்மையிலேயே கவனிப்பதில்லை, அதுதான் உண்மை. நாம் என்னுடைய இந்த ஆன்மீக பணிகள்லையும் இந்த பணிகளில் முழு நேரமும் இருக்கிறதுனால கவனிப்பதில்லை. ஒருவேளை கவனித்தாலும் எந்த கருத்தும் சொல்ல மாட்டேன். அதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். ஐயா ராஜவேல் நாகராஜன் ஐயா, திரு ராஜவேல் நாகராஜன் ஐயா அவர்களுக்கு கைலாயத்தின் மூலமாக கைலாச ரத்னா விருது வழங்கி இருக்கின்றோம். உண்மையில் நீங்கள் செய்கின்ற திருப்பணிகள், நீங்கள் செய்கின்ற பல்வேறு நற்பணிகளுக்கு அந்த விருதை அளித்ததற்காக கைலாசா பெருமைப்படுகிறது. அந்த விருது நிச்சயமா உங்களுக்கு பெருமையான்னு எனக்கு தெரியாது. ஆனா உங்களுக்கு அந்த விருதை வழங்கியது மூலமாக கைலாசா பெருமைப்படுகிறது. ஏன்னா எவ்வளவு கஷ்டத்தில் எது போன்ற சூழ்நிலைகளில் நீங்கள் எந்த அளவுக்கு நேர்மையாகவும் இந்த ஜேர்னலிஸ்டிக் இன்டெகிரிட்டியோட உங்கள் கருத்துக்கள் கொள்கைகளுக்கு நேர்மையோடும் இயங்குகிறீர்கள் அப்படின்னு எனக்கு தெரியுங்கய்யா. Thank you for what you are doing. Thank you for who you are being. Thank you for being who you are. Thank you for doing what you are doing. நீங்கள் என்ன செய்கிறீர்களோ அதை செய்வதற்காகவும், நீங்கள் யாராக இருக்கின்றீர்களோ அது அவராக இருப்பதற்காகவும் உங்களுக்கு நன்றி சொல்லுகின்றேன். உங்கள் மேல் பரப்பப்படும் அவதூறுகளால் உங்களோட பக்தர்கள் கடுமையான மன நெருக்கடிக்கு ஆளாகிறாங்க. உங்களோட பக்தர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்கன்னு ராஜவேல் நாகராஜன் கேட்குறீங்க. ஐயா, இது ஒரு ரொம்ப சென்சிட்டிவான கேள்விங்கய்யா. நான் என்னுடைய அனுபூதியிலிருந்து சொல்றேன். பல பேர் என்னென்னவோ அவதூறு பண்ணுவாங்க, என்னை பண்றாங்க, அதை பத்தி யோசிக்க கூட மாட்டேங்கய்யா, செகண்ட் தாட் கூட இருக்காது. ஆனா நடராஜரை அவதூறு செய்து விட்டார்கள், நடராஜ பெருமானை அவதூறு செய்தார்கள் வந்து எனக்கு நியூஸ் படிச்சாங்க. எனக்கு டெய்லி இந்த நியூஸ் பிரீஃப் பண்ணுவாங்கய்யா. வந்து முக்கியமான விஷயங்கள், என்னுடைய பார்வைக்கு வர வேண்டிய விஷயங்களை எடுத்துட்டு வந்து நியூஸ் பிரீஃப் பண்ணுவாங்க. நான் ஏதாவது தெரிஞ்சுக்கணும்னா. இப்போதான் அதுவும் இந்த 2 ஆண்டுகளா அதுவும் செய்ய முடியல. 2 ஆண்டுகளா நியூஸ் பிரீஃப் கூட பார்க்க முடியல. அதுக்கு முன்னாடி இந்த நியூஸ் பிரீஃப் பண்ணுவாங்க. அப்போ நடராஜர் அவதூறு பண்ணாங்க, இல்லை என்னுடைய குருமார்கள் யாரையாவது அவதூறு பண்ணாங்க, அந்த மாதிரி செய்திகள் வந்தா, முக்கியமா நடராஜ பெருமானை அவதூறு பண்ணதுன்னு வந்தப்போ அந்த செய்தியை கூட முழுமையாக கேட்டுக்கொள்வதற்கும் உள்வாங்கவும் நான் விரும்பவில்லை. ஒரு உண்மையை சொல்லணும்னாங்கய்யா, நம்மை யாராவது தாக்கினால் கூட கவலைப்படுவதில்லை. ஆனால் நாம் யார் என்று நாம ஒரு கொள்கை, நாம ரெப்ரசன்ட் பண்ற அந்த தத்துவத்தை, அந்த கொள்கையை நாம செரிஷ் பண்ற, நம்முடைய உயிரினும் மேலான வாழ்க்கையை விட மேலாக, உயிரை விட மேலாக நமக்குள் உயிர்ப்பை அளிக்கின்ற அந்த சத்தியத்தை, தத்துவத்தை, அதை யாராவது ஹர்ட் பண்ணும் பொழுது ஒரு வினாடி சுதாரிக்கின்ற கஷ்டத்தை அறிவேன். அதனால் என் பக்தர்கள் உள்ளாகும் மன நெருக்கடியை பற்றி அறிவேன். என் பக்தர்களுக்கு நான் சொல்ல விரும்புவது, இந்த மன நெருக்கடி கூட உங்களை உங்கள் பக்தியை நோக்கியும் கொள்கையை நோக்கியும் ஆழமாக்கும். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். நான் எதை நானாக உணர்கின்றேனோ, இந்த சனாதன ஹிந்து தர்மத்தையும் பரமசிவ பரம்பொருளையும் அவதூறு செய்யாமலே வாழ்க்கை உலகம் இருந்தரல, பல அவதூறுகள் வருது. உண்மையிலங்கய்யா, நம்மீதும் நம் தத்துவங்களின் மீதும் அவதூறுகள் செலுத்தப்படும் பொழுது நம்மை பற்றியே நமக்கே ஒரு தெளிவு வருகின்ற சாத்தியம் இருக்கின்றது.
இந்த அவதூறுகளை எல்லாம் எதிர்கொண்டீங்கன்னா உங்களுடைய செல்ஃப் டவுட் எல்லாம் கிளியர் ஆயிடுங்கய்யா. நீங்களே உங்களுடைய கொள்கையின் மீது பலமானவராக மாறிவிடுவீர்கள். ஏ ராஜவேல் நாகராஜனையா, உங்களுக்கு இதுதான், உங்களுக்கும் சொல்றேன், என்னுடைய பக்தர்களுக்கும் சொல்றேன். உண்மையில் நான் எப்படி நாம் ஆர்க்கும் குடியல்லோம் நமனையஞ்சோம் அப்படிங்கிற தெளிவோடு இருக்கின்றேனோ, என் பக்தர்களும் அந்த தெளிவோடு தான் இருக்கின்றார்கள். அவர்களுடைய துக்கத்தை என் பார்வையிலிருந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக அவர்கள் வலியை நான் உணர்கின்றேன். அதை குறைத்து மதிப்பிட மாட்டேன். ஆனால் அவர்களிடம் நீங்கள் சென்று பேசி பார்த்தீர்களானால் தெரியும், அக்னி குஞ்சுகள் பெரும் அடிமுடி காணாத பேரொளியான அண்ணாமலையான், அக்கினி பிழம்பாய் நிற்கும் அண்ணாமலையானின் அந்த அக்கினி பிழம்பில் இருந்து பிறந்த அக்கினி குஞ்சுகள் நாங்கள், அழிவில்லாதவர்கள். வாழையடி வாழையென வாழும் திருக்கயிலாய பரம்பரை, இந்த பூத பரம்பரை பொலிந்திடவே ஞானசம்பந்த பெருமான் புனிதவாய் மலர்ந்து அழுதார். எந்த பூத பரம்பரை பொலிந்திட வேண்டி அவர் புனிதவாய் மலர்ந்து அழுதாரோ அந்த பூத பரம்பரை நிலைத்து நிற்கும். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம் என்று விளங்கி நிற்கும். எப்படி பரமசிவ பரம்பொருள் என்னை எதற்கும் அஞ்சாமல் நிறுத்தி வைத்திருக்கின்றாரோ, நிலையாக செய்து வைத்திருக்கின்றாரோ, அதுபோல என் பக்தர்களையும் அவர் செய்து வைப்பார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. அவரே அதை செய்வார் என்று ஸ்திரமாக எனக்கு தெரியும். அவர் செய்ய வேண்டும் என்று அவரை பிரார்த்திக்கின்றேன்.
இதுதான் நான் என் பக்தர்களுக்கு சொல்லும் செய்தி.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RazorPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.